கும்பராசிக்காரர்கள்னாலே ஒரு குதூகலம் தான். இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? மிக முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகிறதே உங்களுக்கு தாங்க சார். அதான் தெரியும் சார், நீங்கள் கும்பராசினா நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார். 2 கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அவர் 2 மட்டும் 11 கூடியவராகவும் இருக்கிறார். லாபத்தை தரக்கூடியவர், தனத்தை தரக்கூடியவர், ரெண்டுமாவும் இருக்கிறார். அவர் உச்சம் பெறுகிறார். எந்த இடத்துல? 6ஆம் வீட்டில். நான் ரொம்ப மோஸ்ட் லைக்டு வீடியோ. 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டோமோ அதெல்லாம் தான் இன்றைக்கி நமக்கு முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்திருக்குன்னு. அது எப்பேற்பட்ட அற்புத வார்த்தை தெரியுமா? கபிலன், நீங்கள் தான் கபிலன். நீ ஒளி, நீ தான் வழி, ஓ யா தி நீ உடம்பே. நம்ம சொல்கிறத கேட்கணும் சார் உடம்பு. அது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள்னாலே ஒரு குதூகலம் தான். இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகிறது? மிக முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகிறதே உங்களுக்கு தாங்க சார். அதான் தெரியும் சார், நீங்கள் கும்பராசினா நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார். இங்கே பாருங்க, இதே தான் எல்லா ராசிக்காரங்களும் சொல்கிறாங்க. கடகராசிக்காரங்க ஒரு பக்கம் சங்கம் வச்சு தேடிட்டு இருக்காங்க, விருச்சிக ராசிக்காரங்க ஒரு பக்கம் தேடுறாங்க, இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக கன்னி ராசிக்காரங்களும் தேடுறாங்க. இப்போ நீங்களும் தேட ஆரம்பிச்சிட்டீங்க. ராசியிலே ராகு உங்களுக்கு சரியா? அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். அது வந்து ப்ராப்ளமேட்டிக் சாப்டர்ஸ் அப்புறம் பேசுவோம். முதல்ல நல்ல விஷயம் பேசுவோம். 2 கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார் கடகத்தில். இதுதான் பெரிய விஷயம். இதுவரை இருந்த கடனெல்லாம் டிசம்பருக்குள்ள அடைச்சிருவீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை என்னென்ன கடன்கள் இருந்ததோ அதையெல்லாம் அடைச்சிருவீங்க. 2 கூடிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அவர் 2 மட்டும் 11 கூடியவராகவும் இருக்கிறார். லாபத்தை தரக்கூடியவர், தனத்தை தரக்கூடியவர், ரெண்டுமாவும் இருக்கிறார். அவர் உச்சம் பெறுகிறார். எந்த இடத்துல? 6ஆம் வீட்டில். 6ஆம் வீடுனா என்ன? வீடுமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம். ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறீங்க, ஜீவன, அதாவது ஒரு இடத்துக்கு போனால் நம்ம வந்து வேலை, சம்பளம்னு ஒன்று வருது. வேலைன்னு ஒன்று இருந்தால் தான் சம்பளம்னு ஒன்று இருக்கும். அந்த வேலைங்கிற ஒரு விஷயத்தை பிடிக்கிறதே யாருன்னா இந்த குரு பகவான் தான். 2 11 கூடிய குரு பகவான் ஆறிலே உச்சம். கடன் தீரப்போகிறதுன்னு சொன்னேன். அதை மட்டும் இல்லை, சத்துருக்கள், கடன், வியாதி, கடன், கஷ்டம், சத்துருக்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு இல்லாமல் போவார்கள். கடனே இல்லாமல் போயிடும், வியாதியே இல்லாமல் போயிடும், சத்துருக்களே இல்லாமல் போயிடுவாங்க. நண்பர்களே, நாம் எதையெல்லாம் கடன் என்று நினைத்துக் கொள்கிறோமோ அந்த கடனெல்லாம் எதனால் வந்தது என்று சோர்ஸ் ரீசன் எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, நான் ரொம்ப மோஸ்ட் லைக்டு வீடியோ. 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டோமோ அதெல்லாம் தான் இன்றைக்கி நமக்கு முன்னேற்றத்துக்கு காரணமாக இருந்திருக்குன்னு. அது எப்பேற்பட்ட அற்புத வார்த்தை தெரியுமா? நிஜமாக அருமையான வார்த்தை. நாம் எதையெல்லாம் கண்டு வருத்தப்பட்டோமோ அந்த வருத்தம் தான் நம்மளை இந்த அளவுக்கு இட்டு செல்கிறது. சில பேர் கடன் வந்தால் ஃபெட்டப் போயிடுவாங்க. சில பேர் கடன் வந்தால் கடனோட சண்டை போட மாட்டாங்க, யுத்தம் பண்ண மாட்டாங்க. எதிராளி இப்போ ஒரு போர், எதிராளி போர் தொடுத்து வந்தால் சரண்டராகி காலில் விழுந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதனோடு நம்ம யுத்தம் செய்யும் பொழுது தான் நம்ம புதிய புதிய விஷயங்கள் கற்றுப்போம்.
அந்த லைஃப்பில் அந்த தோல்வியை பார்த்துட்டு மேலே வர்றது அதான் சார் கெத்து, அதான் கட்ஸு, அங்கே தான் இருக்குது. கும்பராசிக்காரர்கள் 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது அதை கடந்து மேலே வரீங்க பாருங்க, அதான் கெத்து. இவெல்லாம் உங்களை ஏமாத்தலைன்னா உங்களுக்கு உலகத்தை பற்றி தெரிஞ்சிருக்க போது நிறைய விஷயங்கள் நண்பர்களே, வலியும் அனுபவம் சொல்லித் தருகின்ற பாடம் இருக்கிறதே. உலகத்தில் எவ்வளோ பெரிய ஆக்ஸ்போர்டு டீச்சர் கூட உங்களுக்கு சொல்லித் தர மாட்டாங்க. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் நினச்சா கூட இந்த அளவு அறிவெல்லாம் யாருக்கும் தர முடியாது. காரணம் என்னவென்றால், that is called experience, that is called sir. ஒரு நண்பன் படத்தில் ஒரு டைலாக் வரும். என்ன டைலாக் தெரியுமா? நம்ம ஜீவா அவரை வந்து இது பண்ணுவார், உட்காந்துருப்பார், கால் உடஞ்சிருக்கும் அவரை. அவர் ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டு போவாங்க. அந்த இன்டர்வியூவில் கேட்பாங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து மேபி எங்களுடைய இன்டர்வியூ பேராமீட்டர்ஸ் வந்து நான் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், பேக்க இப்போ நீங்கள் தயாரா, நீங்கள் உங்களுடைய விதிமுறைகளை தளர்த்திக்கணும், உங்கள் ஆட்டிடியூடை கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா நாங்கள் இங்கே உங்களுடைய சேலரி இதை வந்து நான் மாற்றிக்கிறோன்னு சொல்லுவாங்க. அப்போ சொல்லுவார் அவர், இல்லை சார் வேண்டாம் சார், விடுங்க சார், இந்த இன்டர்வியூ எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல சார், அடிபட்டு கிடைச்ச ஆட்டிடியூடு சார், மாற்றிக்க மாட்டேன் என்று சொல்வார். சேலரி பேக்கேஜ் பேசலாமா என்று கேட்பார்கள் அந்த கம்பெனியில். எங்கேருந்தியா நீ வந்தேன்னு கேட்பார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, அடிபட்டு கிடைச்ச ஒரு அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பதில் மாற்று உலகத்தில் பெரிய டிக்ஷனரி கூட எவ்வளோ பெரிய புத்தகமும் தராது. 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது நீங்கள் ஒன்று ரியலைஸ் பண்ணுவீங்க, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இம்மெச்சூர்டாக இருந்திருக்கோம், நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லைஃப்பை வேஸ்ட் பண்ணியிருக்கோம் என்பதெல்லாம். அது உண்மையிலேயே நாம் உலகத்தில் ஒருத்தருக்கு தருகின்ற மிகப்பெரிய பரிசு எது தெரியுமா நண்பர்களே? ஒருத்தருக்கு தருகின்ற மிகப்பெரிய பரிசு என்ன சொல்லுங்கள்? நான் உனக்கு பணம் தந்துட்டேன், உனக்கு நான் வந்து எல்லாமே தந்துட்டேன், இதெல்லாம் பரிசு அல்ல. உலகத்தில் ஒருத்தருக்கு தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு நீங்கள் வாழ்கின்ற இந்த நாட்கள். இது என்னைக்கு முடியும்னு தெரியாது உங்களுக்கு, நாளை காலையில் உயிரோடு இருப்போமான்னு தெரியாது, அடுத்த நிமிஷம் உயிரோடு இருப்போமான்னு தெரியாது. வாழ்கின்ற இந்த நாட்களிலே ஒரு பகுதி, ஒரு அரை நாள் உனக்காக நான் செலவிட்டேன், என்னுடைய வாழ்நாளிலே ஒரு அரை நாள் உனக்காக செலவிட்டேன், என் அரை நாளை உனக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாருங்களா. அதான் உலகத்தின் மிகப்பெரிய பரிசு. அதுதான் நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம எதை போனாலும் நம்ம திரும்பி ரிட்டர்ன் பண்ணலாம். ஆனால் டைமை இழந்துட்டா போனால் போனது தான். லைஃப் வந்து டைமால் ஆனது. அந்த டைமை இழந்துட்டா போயிடும். அப்போ இது வரைக்கும் நடந்த டைமெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இவங்க கூடலாம் சேர்ந்தப்பறம் நம்ம உருப்படாக போகிறோம். அந்த மாதிரி நம்ம லைஃப் நிறைய வேஸ்ட்டாக போச்சு. நல்லா ரியலைஸ் பண்ண போகிறீங்க. இந்த அக்டோபர் 18க்கு அப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கிறது. யார் கூட இருந்தால் முன்னுக்கு வரலாம், யார் கூட வாழ்ந்தால் நம்ம லைஃப் மாறுங்கிற அன்னையிலேருந்து தொடங்குது சார் உங்கள் வாழ்க்கையோட முதல் படி. என்று நீங்கள் உங்களை தனிமைப்படுத்தி சிந்திக்க தொடங்கிவிட்டீர்களோ அன்று நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலையை அடைய தொடங்கிவிட்டீர்கள்.
டாக்டர் வந்து சொல்கிறாங்க, டாக்டர் முன்னாடி ஷோ கட்டுறதுக்காக அப்படி வாக்கிங் போகிறீங்க, அப்படியே அப்படியே சரி டாக்டர் ஓகே டாக்டர், கை காலெலாம் அப்படி ஃபிசியோதெரப்பி மாதிரி அசைச்சு காட்டுறீங்க. டாக்டரே இல்லாதப்பவும் எந்திரிச்சு நடந்து நடந்து பார்க்கணும். நம்ம கைக்கு தெம்பு இருக்கா, காலுக்கு தெம்பு இருக்கான்னு யோசிக்க அந்த பேஷண்ட் சீக்கிரம் சரியாயிடுவாங்க. ஏன் தெரியுமா? அவன் உண்மையிலேயே இன்டென்ஷனலாகவே தனக்கு சரியாகணும்னு நினைக்கிறான், அதனால் அது சரியாயிடும். அதே போல் நீங்கள் இன்டென்ஷனாகவே இப்போ நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. போய் சொல்லுனா ஏன்னா நான் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி. அந்த கபிலன், நீங்கள் தான் கபிலன், நீ ஒளி நீ தான் வழி, ஓ யா தி நீ உடம்பே. நம்ம சொல்கிறத கேட்கணும் சார், உடம்பு அதுதான் உடம்பு. ஸோ இந்த அடுத்த 100 நாட்களில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? லைஃப்பில் ரியலைஸ் பண்ண போகிறீங்க. Realisation chapter. அடுத்ததாக உங்களுக்கு சனி 2 கூடைய 2ஆம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார், ராசிநாதன் வக்கரம் பெறுகிறார். இதை தான் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. என்னதான் குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்திலே உச்சம் பெற்று ரண ருண ரோக சத்ருஸ்தானம் எதிரிகளெல்லாம் ஒழித்தாலும், என்னதான் குரு பகவான் தங்கமே தங்கமாக அவங்க 10ஆம் இடத்தை பார்த்தாலும், தங்கமே தங்கமாக 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்த்தாலும், இதெல்லாம் அனுபவிச்சுக்கிற புத்தி உங்களுக்கு இருக்கா சார்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் கடவுளே உங்கள் முன்னாடி வந்து தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாலும், என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்ற தெளிவு நம்மிடையே இல்லை. நீங்கள் நேராக ஹோட்டல் கடைக்கு போங்க, ஹோட்டல் போங்க, சும்மா ஏதாவது ஒரு ஹோட்டல் போங்க. உங்கள் பேரர் ஒருவர் வந்து என்ன சார் சாப்பிட்றீங்கன்னு கேட்பார். அது இப்போ என்ன சொல்கிறது, இது இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, ஒரு 4-5 கேட்பீங்க. அப்புறமா தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே வரும். அப்போ என்ன பண்ணுங்கள், இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த முடிவை நீங்கள் சொல்கிறதுக்கு 5 நிமிஷம் இருக்குது. நமக்கு என்ன வேணும்னே நமக்கு தெரில, அதான் உண்மை. அவன் கேட்டதை வச்சு நீங்கள் ஒரு ஃப்ளோவில் போய் நீங்கள் ஒரு முடிவு பண்ணுறீங்க. உண்மை என்னவென்றால், இந்த 2 கூடையவன் நீச்சம். அப்போது 2ஆம் இடத்தை குருவே பார்த்தாலுமே உங்களுக்கு நான் ஃபண்ட் பண்ண தயாராக இருக்கும். லோனில் சொல்கிறாங்க பேங்க்கில், உங்களுக்கு சிபில் நல்லா இருக்குது, 10 lakhs உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, என்ன பிஸ்னஸ் லோன் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எடுத்துக்கலாம் தான், ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலையே, அதுதான் பிரச்சனை. நமக்கே தெரியல நமக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு. ராசிநாதன் சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது நம்ம என்ன செய்ய போகிறோன்னே நமக்கு தெரில. இதில் ராசியிலே ராகு, இவர் அதுக்கு மேலே உடம்பு ஃபுல்லாக போகத்துக்கே. போகம்னா என்ன சொல்லுங்க? போகம்னா கிக்கு, ஜாலியாக இருக்கிறது, ஃபன் பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது. இந்த நம்ம ரொம்ப ஒர்க் பண்ணிட்டோம், ஓடி ஓடி நம்ம காலெல்லாம் பாலைவனம் கடந்து. சரிங்க, ஓகே. நம்மளோட ரொம்ப பிஸியான நாள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நம்மளோட பெயின்ஃபுல்லான நாட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பாலைவனமும் நீங்கள் ஒன்றும் கிடக்கலை. நீங்கள் அது வந்து இது ஒரு காரணம், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ராசியிலே ராகு இருந்தால் போகத்திற்கு இந்த பழக்கம் இருக்கிறவங்க கீழே போட்டு உடச்சிருங்க.
தயவுசெய்து கீழே போட்டு உடைச்சிருங்க. ராசியிலே ராகு இருந்தால் லிவர் ஹாஸ்பிட்டல் உங்களை திறந்து வைத்து காத்திருக்கிறது, போய் படுத்துக்காதீங்க. ராசியிலே ராகு இருந்தால் புத்தி கெடும், பெண்களால் அவப்பெயர் உண்டாகும். எந்த பெண்கள்கிட்டையும் தயவுசெய்து பேசாதீங்க. ஜெய் ஆஞ்சநேயா என்று சொல்லி ஒரு விரதம் ஏற்று இன்றிலிருந்து கடும் பிரம்மச்சரியாக வாழ்வது நல்லது. அடுத்த 100 நாட்களில் உங்களுக்கு இதெல்லாம் தான் நடக்க போகுது. பெண்களால் அவமானமெல்லாம் ஏற்படும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எஸ்ஸில் ஆரம்பிக்கிற, ஏல ஆரம்பிக்கிற பெண்களால் ஆபத்து ஏற்படும். அது வரைக்கும் கூட நான் சொல்கிறேன். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் ஆண் நண்பர்கள் உண்டுன்னு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிருங்க. ரைட்டா? பெண்களுக்கு சார், நான் பெண்களுக்கு பதிவு சொல்கிறதில்ல. பெண்களுக்கு பதிவுகள் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட கேட்டுங்க. ஆண்களுக்கு பதிவுகள் தான் நான் சொல்கிறேன். நான் பெண்களுக்கு சொல்லி இதெல்லாம் நான் பெண்கள்கிட்ட சொன்னோம்னா அவ்வளோதான், அப்புறம் இந்த வீடியோவே பார்க்க மாட்டாங்க. அதனால் ஆண்களை பற்றி தான் நான் ஜாலியாக பேச முடியும். அதனால் நண்பர்களே, பெண்கள் சகவாசமே நமக்கு வேண்டாம். சரியா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.